South Korea south கொரியாவில் ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச உண்மைதான். அந்த அரசியல் பிரச்சனையில் இப்போ அந்த நாடு கொஞ்சமாக அப்படியே தகிடுதோம்னு சொல்லி அவங்க நீந்தி வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தான் திடீர்னு பார்த்தா அமெரிக்காவினுடைய டேரிஃப் அமெரிக்காவினுடைய டேரிஃப் சவுத் கொரியாவை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு தெரியுமா? அவங்களுடைய எக்கனாமி டவுன் ஆகிறதுக்கான அளவுக்கு பாதிச்சிருக்கு. ஸோ உடனடியாக அவங்களோட எக்கனாமியை சரி பண்ணுறதுக்கு ஒரு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு, அதாவது அவங்களுடைய கணக்குப்படி த்ரீ ட்ரில்லியன் ஆன் அப்படின்னு சொல்லலாம். மூணு ட்ரில்லியன் ஆன் அப்படிங்கிறத அவங்களுடைய ஆட்டோமொபைல் செக்டார்ஸுக்கு மட்டும் என்ன செய்கிறாங்க, பம்ப் பண்ணுறாங்க. இந்த மூணு ட்ரில்லியன் ஆன் அப்படிங்கிறது ஏன், எதற்காக சவுத் கொரியாவினுடைய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய ஹிட் அப்படின்னு கேட்டால், சவுத் கொரியா எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கல்ல அவங்களுடைய ஆட்டோமொபைல்ஸ் கார்ஸ், இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் அமெரிக்காவை நம்பி மட்டும் இருக்கிறதுனால இப்போ அமெரிக்கா டேரிஃப் விதித்ததுனால அமெரிக்காவுக்கு இந்த கார்கள் ஏற்றுமதி ஆகாது. அப்படியே ஏற்றுமதி ஆனாலும் விலை கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாயிரும். அப்படின்னா அங்கே ஒரு பெரிய சுணக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸினுடைய தொழிற்சாலைகள் இயங்காத ஒரு நிலைமை வரலாம். மூணு செக்டார்ஸ் சொல்லுவாங்க. ஒரு செக்டார் வந்து இயங்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த நாடும் இயங்காமல் போய்விடும் அப்படின்னு சொல்கிற மூன்று செக்டார். ஒன்று சர்வீஸ் செக்டார்ஸ். இப்போ சவுத் கொரியாவெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்க சர்வீஸ் செக்டார்ஸ் கிடையாது. இன்னொன்று ஆட்டோமொபைல் செக்டார், இன்னொன்று அப்படிங்கிறது பில்டிங் தான், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணு செக்டாரில் ஏதாவது ஒரு அடி விழுந்துருச்சு அப்படின்னா அந்த நாட்டால் எந்திரிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறவங்களிருந்து கீழே லேபர் வேலை பார்க்கிற வர எல்லாருமே இதனால் அடிபடுவாங்க அப்படிங்கிறது. அப்போ இந்த ஆட்டோமொபைல் செக்டார்ஸ் அப்படிங்கிறத காப்பாற்றுவதற்கு எங்களுக்கு வேறு வழி தெரியலை. எனவே மூணு ட்ரில்லியன் ஓன் அப்படிங்கிறது இப்போதைக்கு கொடுக்குறோம். இன்னும் வேணும்னா நாங்கள் அதிகமாக பணத்தை பம்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். பட் இந்த டேரிஃப் சவுத் கொரியாவுக்கு பெரும் பிரச்சனை தான் அப்படிங்கிறத சவுத் கொரியா ஒத்துக்கொண்டார்கள். சரி, இதை ஒத்துக்கொண்டார்கள் அல்லவா, அடுத்ததாக என்ன செய்ய முடியும் சவுத் கொரியாவால்? அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முடியும். ஆனால் அமெரிக்கா சவுத் கொரியாவை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்களா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அமெரிக்கா. Not only ஒரு நாடு, நிறைய நாடுகளுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அமெரிக்கா. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுத் கொரியாவினுடைய இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஹிட்டு தான். ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் சவுத் கொரியாவினுடைய எக்ஸ்போர்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிலாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் இது எப்படி சவுத் கொரியாவை பாதிக்கும் அப்படின்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குடும்பத்திலிருந்து பெரிய பணக்காரர்களை இதனால் பாதிக்கிறதுனால சவுத் கொரியா அமெரிக்காட்ட டைம் கேட்குறாங்க. நம்ம எப்போவாவது டிஸ்கஸ் பண்ணலாம், இதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம இதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம், ஒரு சுமூகமான முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெள்ளை மாளிகையிலேருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், சவுத் கொரியா மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட அறுபது நாடுகள்லேருந்து எங்களுக்கு ரிக்வஸ்ட் வந்திருக்கு. இந்த டேரிஃப் அப்படிங்கிறத, இதாட்டி லிபரேஷன் டே அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அறுபது நாடுகள் எங்களுக்கு கால் ஃபார் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், அமெரிக்காவுக்கும் எங்களுக்கும் இந்த மாதிரியான டாரிஃப் யுத்தம் அப்படிங்கிறது வேண்டாம், இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் நாங்கள் அவங்களுடைய டைமுக்கு ஏற்றவாறு அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான தயாரெடுப்பில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இது நூற்றி எண்பது நாடுகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு வர்த்தக போர் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் இப்போ அறுபது நாடுகள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் ரியாக்ட் பண்ணாத பல நாடுகள் இருக்காங்க. குறிப்பாக இந்த ஐரோப்பிய ஒன்றியம்லாம் எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அவங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பில் ஒரு டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு. அது என்ன டிஸ்கஷன்னா, இதை அமெரிக்காவினுடைய இந்த டாரிஃப் பிளானை கவுண்டர் கொடுக்கறதுக்காக நாம் என்ன செய்யணும், ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கணும். அந்த பவுன்ஸ் பேக்குக்கு நம்ம எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும். யாரும் தனியாக இருந்து இந்த நாடு அமெரிக்காவுக்கு சாதகம், இந்த நாடு அமெரிக்காவுக்கு எதிர் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியக்கூடாது. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதுமாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ டாரிஃப் பிளானால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இங்கே பிரச்சனை வருவதனால் ஐரோப்பிய ஒன்றியம், NATO, America, Israel, Russia, Ukraine அப்படின்னு சொல்கிற யுத்த காலத்திலும் இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் இப்போ மட்டும் நினைக்கல. ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே தனியாக விடப்படுமோ ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு சொல்கிற அந்த நிலைமையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் திடீர்னு ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை அறிவிக்கிறாங்க. அந்த எமர்ஜென்சி மீட்டிங்கில் அவங்க சொன்னது, அமெரிக்கா கைவிட்டாலும் உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய கடமை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இருக்குது, எனவே நாம தான் அவங்களை என்ன செய்யணும், காப்பாற்றணும்ப்பா, அப்படிலாம் நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ஒற்றுமை அப்படிங்கிறத பார்க்க வேண்டும் சொன்னாங்க. இப்போ மறுபடியும் டாரிஃப் அப்படிங்கிறது இந்த லிபரேஷன் டே அப்படிங்கிற இந்த அறிவிப்புக்கு பின்னாடி ஐரோப்பிய ஒன்றியம் வந்திருக்கிறது. ரஷ்யாவினுடைய கியூ அட்டாக் காரணமாக இன்று ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை ஒபிஷியலாக உக்ரைன் அறிவித்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் அப்படிங்கிறத ரஷ்யாவும் மாறி மாறி உக்ரைனும் செய்து வருகிறார்கள் என்பதும், அதே நேரத்தில் நேற்று உக்ரைனுடைய அதிபர் முக்கியமான யூகே மற்றும் பிரான்சினுடைய டிஃபென்ஸினுடைய சீஃபை பார்த்து பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற தகவலும், எங்களுக்கு தேவையான உதவிகளை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க என்கிற ரிக்வஸ்டை உக்ரைன் வைத்ததாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த தகவல் வெளியான கொஞ்சம் நேரத்திலேயே ரஷ்யாவினுடைய ஒரு மாசான அட்டாக் அப்படிங்கிறது அங்கே போனது. பல பில்டிங்ஸ் அப்படிங்கிறது தரைமட்டமாக்கப்பட்டது. பட் எல்லாமே மிலிட்ரி பில்டிங் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம பார்க்கும்போது ரஷ்யா அவங்களுடைய காய் நகர்த்தலை அந்த லேண்ட் கிராபிங் அப்படிங்கிறத பக்காவாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ போக போக ஒவ்வொரு நாட்கள் போக போக உக்ரைன் அவங்களுடைய பார்டரை சுருக்கி கொண்டு வருகிறார்கள் என்பதும் இங்கே நிதர்சனமான உண்மைதான். ஒருவேளை அமெரிக்கா இங்கே முன்னிலையிலிருந்து நாங்கள் பேச்சுவார்த்தை வழியாக இதை முடிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லி என்னைக்கு எவ்வளவு லேட்டாக அறிவிக்கிறாங்களோ அது ரஷ்யாவுக்கு தான் நல்லது. அந்த அளவுக்கு லேண்டை யார் கிராப் பண்ணி எடுத்துக்கலாம், ரஷ்யா கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக இதை முடித்தால் உக்ரைனுக்கு நல்லது. பட் உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி அவர்கள் அவருடைய ஈகோ கிளாஷ், அவரால் முடியும் அப்படிங்கிற அதீத நம்பிக்கை, இது எல்லாமே இந்த யுத்தத்தை இன்னும் பெரிதுபடுத்துகிறது என்பதை நாம் உணரலாம். இப்போ பிரான்சிஸ் அவர்கள் அவருடைய சிகிச்சைக்கு பிறகு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸ்டு விசிட் அப்படிங்கிறது இன்னைக்கு கொடுத்திருக்காரு. ஒரு அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் முன்னாடி கொடுத்திருக்கிறார்.
அது இன்றைக்கு பெரிய ஒரு வைரலாக பேசப்பட்டு வருகிறது. Welcome back Pope அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு ஹேஷ்டேகாக மாறி நிற்கிறது. எம்ஐடி சீட்டாவுக்கு பதிலாக கவாசகி கோர்லியோ அப்படிங்கிற ஒரு இயந்திர குதிரையை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அந்த இயந்திர குதிரை பற்றியான முழு விவரத்தையும் நாம Tamil Pokkishamத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. அதே நேரத்தில் நாம் கிட்ஸ் பெஸ்டியில் புக்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் ஆட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ரொம்பவே ரேர் புக்ஸ் எல்லாமே அந்த புக் செக்மெண்ட்டுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு லைப்ரரி அமைக்கிறீங்க அப்படின்னா விலை குறைவாக ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணப்பட்ட புக் எல்லாமே அதில் இருக்குது. கிட்ஸ் பெஸ்டி டாட் காம் போங்க, அதில் புக்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்கு போனீங்கன்னா உங்களால் அதை வாங்க முடியும். காசா சுமிட் அப்படிங்கிறத இன்னைக்கு பிரான்ஸ் நடத்துகிறாங்க. இது சாதாரணமாக ஒரு பிரான்ஸ் மட்டும் நடத்தக்கூடிய சுமிட் கிடையாது. இதில் காசாவினுடைய நட்பு நாடுகளான எகிப்து மற்றும் ஜோர்டானுடைய தலைவர்கள் பங்கு பெறுகிறார்கள் என்பது கூடுதலான தகவல். அது மட்டும் இல்லாமல் இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக யூகே அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. காரணம் இருக்கிறது, இஸ்ரேல் யூகேனுடைய இரண்டு எம்பிஸுக்கு தடை எல்லாமே விதித்திருக்கிறார்கள். சில பேரை கைது பண்றதுக்கான முயற்சிகளை இஸ்ரேல் எடுத்து வருவதாகவும், இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா மத்திய கிழக்கு நாடுகள் பகுதியிலிருந்து யூகே முழுவதுமாக அவங்களுடைய படைகளை திரும்ப எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டமும் வருவதால் யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான முடிவுகளை ரொம்ப தீர்க்கமா உறுதியாக எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காசால இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலு. இதுல கூடுதலா பெண்களும் குழந்தைகளும் என்பது குறிப்பிடத்தக்கது. பல இடங்களில் காசா மக்களுக்கு பசி பட்டினி மட்டும்தான் மிச்சம் இருப்பதாக ஐநா சபை, World Health Organization, Red Cross Society தெரிவித்திருக்கிறார்கள். இதே நிலைமை நீடித்தது என்றால் பசி பட்டினியால் மக்கள் உயிர் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக உயிரிழக்க நேரிடலாம் அப்படிங்கிற தகவலையும் ஐநா சபை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதை எல்லாருமே டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இஸ்ரேலினுடைய நெத்தன்யாகு அவர்களை அரெஸ்ட் பண்ணதிலிருந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆர்டர் கொடுத்ததிலிருந்து அமெரிக்காவும் ஐசிசிக்கு எதிராக செயல்படுவதால் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஐசிசியை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் உயர்ந்து வருகிறது. பார்டர் பிரீச்சஸ் அப்படிங்கிறது எங்களுடைய எல்லை ஓரமாக ரொம்பவே நடக்குது அப்படிங்கிறத போலந்து இன்று அறிவித்திருக்கிறார்கள். போலந்தினுடைய எல்லை அப்படின்னா பெலரஸ் தான். இப்போ பெலரஸ் வழியாக எங்கள் நாட்டுக்கு அதீத நபர்கள் வருகிறார்கள், எங்கள் நாட்டுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது, எங்கள் நாட்டினுடைய சேஃப்டி செக்யூரிட்டிக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி வருகிறது என்கிற தகவலை இன்னைக்கு அறிமுகம் செய்திருக்கிறார்கள் போலந்து. சொல்லப்போனால் போலந்து நாங்கள் ரெடி தான், எங்களுடைய பார்டரை நாங்கள் கட்டமைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே பார்டர் வழியாக எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். சவுத் சுடான் நாட்டை சார்ந்த அனைத்து நபர்களுடைய விசாவும் நாங்கள் ரிவோக் பண்ணுறோம் என்கிற அறிவிப்பை எடுத்திருக்கிறார்கள் அமெரிக்கா. இதை எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதை உடனடியாக அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுத் சுடான் சுடான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த உள்நாட்டு போர் தீவிரத்தன்மை அடைந்து பல நபர்களுடைய உயிரை குடித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு புக்ஸ் வேணும்னா கிட்ஸ் பெஸ்டி டாட் காம் போங்க. A friend in every toy. அது கண்டிப்பாக உங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கு தேவையான ஒன்றாக மாறும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.